அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் டெக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Google Translate பயன்படுத்துவது எப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேர்டை மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு JPG ஃபைலை வந்து அப்லோடு பண்ணி அதையும் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு டாக்குமெண்ட் ஃபைலு, அதாவது ஒரு pdf ஃபைலை வந்து அப்படியே ஒரு pdf file இருக்குது அப்படின்னா அந்த ஃபைலை அப்படியே வந்து நமக்கு தேவையான லாங்குவேஜுக்கு வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு வெப்சைட்டை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டு வந்து நமக்கு லாங்குவேஜில் வந்து வேணும் அப்படின்னா அதையும் இது மூலமாக பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாய்ஸில் பேசி அதன் மூலமாக வந்து தேவையான மொழிக்கு நமக்கு எந்த மொழியில் வந்து அந்த லாங்குவேஜ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கணுமோ அது மாதிரியும் பார்த்துக்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட்டில் கூகுளை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி Google Translate அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி அப்படின்னா ஃபஸ்ட்டில் Google Translate இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க டெக்ஸ்ட்டு, இமேஜ், டாக்குமெண்ட்டு, வெப்சைட்டு. இந்த நாலு வழியிலையும் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறலாம். அடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா மைக் கொடுத்துருப்பாங்க. இது வந்து வாய்ஸ் மூலம் பேசி இதுலையும் வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா இந்த பாக்ஸில் உள்ள லாங்குவேஜை வந்து இங்கிட்டு உள்ள லாங்குவேஜுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து செலக்டில் இருக்குது. இங்கே அதாவது தமிழில் டைப் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு வந்து நம்ம என்ன மொழிக்கு வந்து மாற்றணும் அப்படிங்கிறத வந்து இந்த கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டு, இப்போ டெக்ஸ்ட்டில் செலக்டில் தான் இருக்குது. இது டெக்ஸ்ட்டுன்னா நம்ம ஒரு லைனோ அல்லது ஒரு வேர்டை லாங்குவேஜ் தெரியலை அப்படின்னா இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உதாரணமாக இப்போ அந்த ஒரு லைன் தெரியல அப்படின்னா அதை அப்படியே செலக்ட் பண்ணி அப்படியே காப்பி பண்ணிக்கிறேங்க. காப்பி பண்ணி இங்கே கொண்டாந்து பேஸ்ட் பண்ணணும். அதாவது பேஸ்ட் பண்ண முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா மேலே வந்து எந்த லாங்குவேஜ் செலக்டில் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இங்கிலீஷை தான் இப்போ வந்து இங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இங்கே இங்கிலீஷ்னு இருக்கணும். எந்த லாங்குவேஜ்னு கேட்டு இங்கே வந்து இன்சர்ட் பண்ண போகிறோமோ அந்த லாங்குவேஜில் தான் செலக்டில் இருக்கணும். இப்போ இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக தமிழ் வந்து மாறிடும். அதாவது என்ன பண்ண போகிறோம்னா இங்கிலீஷை வந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள்.
பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வேர்டினுடைய தமிழ் மீனிங் வந்து இந்த பக்கம் வந்துடும். இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்காண்டி இந்த வீடியோ. அது மாதிரி நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணும் பார்த்துக்கலாம். இங்கிலீஷை வந்து வேறு இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து நிறையா லாங்குவேஜ் இருக்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜுக்கு வந்து நீங்கள் மாற்றி பார்த்துக்கலாம். இதுதான் இந்த டெக்ஸ்ட்டு அப்படிங்கிறது ஆப்ஷனுக்கான உண்டானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது இமேஜ்னா என்னென்னா ஜேபிஜி ஃபைலாக இருக்குல்ல, அந்த ஃபைலில் வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணி எந்த லாங்குவேஜ் வேணும் மாற்றிக்கிறலாம். இப்போ உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இமேஜ் செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ இங்கிலீஷை தான் தமிழாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதனால் இங்கே வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறோங்க. ஃபைலை வந்து ப்ரௌஸ் your files அப்படின்னு இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணிக்கிறோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து இந்த இங்கிலீஷை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இங்கிலீஷில் உள்ள ஜேபிசி ஃபைலை வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன். இன்னும் தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். டவுன்லோட் டிரான்ஸ்லேட் இருக்குல்ல, டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி இங்கிலீஷில் உள்ள தமிழில் உள்ள நீங்கள் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ தமிழில் உள்ளதை இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா தமிழில் உள்ள ஒரு ஜேபிசி ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து தமிழில் இருக்குது, இதை வந்து செலக்ட் பண்ணுறோம். இந்த தமிழில் உள்ள வந்து அப்படியே வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. இப்போ இங்கிலீஷ் மட்டும் இல்லை, எந்த மொழி வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நமக்கு தெரிஞ்சது அதான், அதனால தான் உங்களுக்கு அந்த இங்கிலீஷில் மாற்றி வந்தேன். இப்போ ஒரியா மொழி வேணும் அப்படின்னா அது மாதிரி மாற்றிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து டாக்குமெண்ட். ஒரு டாக்குமெண்ட் ஃபைலை வந்து அப்படியே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் பண்ணால் pdf ஃபைலாக இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வந்து நீங்கள் அப்படியே என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜுக்கு மாற்றி பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷில் உள்ளதை வந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். அதனால் இங்கிலீஷ் மாற்றிக்கிறேங்க. ஃபைலை செலக்ட் பண்ணிக்கிறேங்க.
translate அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் பக்கம் கூட இருக்கிறதுனால அது translate ஆக கொஞ்சம் லேட் ஆகும். translate ஆயிடுச்சு. இதை வந்து டவுன்லோட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஓப்பன் பண்ணி பார்க்குறனாலும் பார்த்துக்கலாம். ஓப்பன் translate கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இங்கிலீஷில் உள்ள ஃபைல் வந்து அப்படியே வந்து தமிழுக்கு வந்து translate ஆயிடுச்சு. அதுதான் இங்கிலீஷில் உள்ள ஃபைலு அப்படியே தமிழுக்கு translate ஆயிரும். அவ்வளோதான். இது வந்து இங்கே ஒவ்வொரு ஃபைலும் வந்து ப்ரௌஸ் your file அப்படின்னு கொடுத்தெல்லாம் போக வேண்டியதில்லை, அப்படியும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைரெக்டாக ஃபைலை ட்ராக் பண்ணி இங்கே கொண்டாந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து வெப்சைட். வெப்சைட்லாம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு வெப்சைட்டை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் உள்ளதை வந்து அப்படியே வந்து translate பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து இந்த வெப்சைட்டோட URL வந்து இதில் பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணால் இப்போ இந்த வெப்சைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய இதை வந்து காப்பி பண்ணி இங்கே கொண்டு பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, பேஸ்ட் பண்ணிவிட்டு translate அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் ஃபுல்லாகவே translate ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் உள்ளது அப்படியே இருக்குது. நம்ம என்ன தவறு பண்ணிக்கிறோம் அப்படின்னா இங்கே லாங்குவேஜ் வந்து மாற்றலை. இங்கே தமிழில் இருக்குது, இங்கே இங்கிலீஷில் இருக்குது. அதனால் அது வந்து ஒர்க் ஆகாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷ் மாற்றிருக்கணும். இங்கிலீஷ் மாற்றிட்டு இங்கே என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை மாற்றிக்கிறணும். இப்போ இங்கிலீஷ் மாற்றிட்டு இப்போ வெப்சைட் விடுவோம். இந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த வெப்சைட் ஃபுல்லாகவே தமிழில் மாறிடும். ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாய்ஸில் பேசிய, நம்ம மைக் இருக்குல்ல, மைக்கில் பேசிய இப்போ வந்து நம்ம எந்த லாங்குவேஜில் பேச போகிறோம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம தமிழை செலக்ட் பண்ண பேச போகிறோம். அதனால் தமிழை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் மைக் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பீக் now அப்படின்னு வரும். அனைவருக்கும் வணக்கம், mithra Tamil tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசுகிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக தமிழில் பேசினோம், அங்கே பார்த்தா இங்கிலீஷில் வந்து translate ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இது பண்ணிக்கலாம். அப்போது ஏதாச்சும் ஒரு மாதிரி டைப் பண்ணணும் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஈஸியாக மைக்கில் பேசியே நம்ம வந்து டைப் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
இது உங்களுக்கு சிம்பிளாக ஒரு மனு அடிக்கணும் அப்படின்னா இதில் அப்படியே வாய்ஸில் பேசிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோங்க. காப்பி பண்ணி வேர்டில் கொண்ட பேஸ்ட் பண்ணி அலைன்மெண்ட்டு பாண்ட் சைஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்து அப்படியே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து தனியாக உட்காந்து கீபோர்டில் மூலமாக டைப் பண்ணிக்கலாம் இருக்க வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளாக வந்து இதை முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.